வாழும் இத்தாய் திருநாட்டிலே, இத்திருவூரிலே, இந்த ஊரிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தலைப்புக்கு நுழைகிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு நெல்லை மண்டலம் பற்றிய சிறப்புகள். தென்னவன் புகழும் பேச்சிற்கும் புகழும் மிக்க இன்று வாழும் நெல்லை மக்களின் அறிவு எப்படி இருக்கிறது என்பது பற்றி இக்குறை பேசப் போகிறேன். இத்தனை ஆண்டுகளாக 20,000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நகரம் தோன்றியது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து மகாபாரதி. நான் வந்து ஏபிசி மகாலட்சுமி மகளிர் கல்லூரியில இரண்டாம் ஆண்டு வேதியியல் துறை படிக்கேன். இது வந்து எஸ்ஆர்எம் தமிழ் பேராயம் நடத்தும் ஒரு இணைந்து குழு நடத்துறாங்க. இதுல வந்து நல்லா இது பண்ணாங்க நிறைய. எனக்கு வந்து தலைப்பு என்ன அப்படின்னா நெல்லை மண்டலத்தோட சிறப்புகள் பற்றி பேச சொன்னாங்க. இங்க பேசினது வந்து எனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு, நல்ல இதா இருந்துச்சு, நல்லா நல்லா நடத்துனாங்க எல்லாமே. இது வந்து நல்லா இருந்துச்சு. இந்த முறை வந்து மதிப்புக்குரியதா இருந்துச்சு. அதனால நானும் இந்த போட்டியில வச்சுட்டேன். நீங்களும் இந்த மாதிரி வந்து ஜெயிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். இந்த மாதிரி நிறைய போட்டிக்கு போங்க. என்னை போல நல்ல இந்த மாதிரி பேட்டிக்கெல்லாம் நல்லா கொடுங்க. உங்களுக்கு நன்றி கூறி விடுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் நடக்கிற பேச்சு போட்டியில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். எஸ்ஆர்எம் இன்ஸ்டியூட் நடத்துகிற இந்த போட்டியில் வந்து நாங்கள் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். எங்களுக்கு இதில் ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. இதில் ஜெயிக்கிறோம் தோக்குறோங்கிறத தவிர நாங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டாக இருக்கு. நாங்கள் நல்லாவே எல்லாருமே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ரிசல்ட் இதுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ ஜெயிச்சோம் அப்படின்னாலும் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். இதுவே எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. இந்த சான்ஸ் கொடுத்த எஸ்ஆர்எம்க்கு நாங்கள் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறோம். ஸோ எங்களை போல எல்லாருமே எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே இந்த மாதிரி போட்டியில் நிறைய பேர் கலந்துக்கிட்டு நல்ல வின் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு எங்களோட விஷஸ் தெரிஞ்சுக்கிறோம். என்னோட தலைப்பு வந்து மகாகவியும் மகளிர் உரிமையுங்கிற தலைப்புல தான் நான் பேசினேன். Okay, thanks.
வணக்கம். என் பேர் தீனி அரவிந்தவாசன் மகாலிங்கம். நான் திருநெல்வேலியில சதகத்துல்லா அப்பா கல்லூரியில படிக்கிறேன். முதல்ல வந்து இந்த சொல் தமிழா சொல் எஸ்ஆர்எம் காலேஜ் நடத்துற சொல் தமிழா கல்லூரி நடத்துற சொல் தமிழா சொல் மேடை வந்து சொல்லணும்னா ஒரு அற்புதமான மேடைங்க. திறமையான மாணவர்கள் பல பேர் இருக்காங்க. தங்களது திறமையை வந்து வெளிப்படுத்த தங்களுக்கு ஒரு மேடை கிடைக்காத என ஏங்கி கொண்ட மாணவர்களுக்காக எஸ்ஆர்எம் கல்லூரி அற்புதமான இந்த சொல் தமிழா சொல் மேடையை உருவாக்கி கொடுத்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நெல்லை மண்டலத்துக்கு தலைப்பை பார்த்தீங்கன்னா பாரதியும் மகளிரும், மகாகவியும் மகளிரும். நேற்று தான் நம்ம வந்து மகளிர் தினம் கொண்டாடினோம். மகளிர் தினத்துல வந்து எல்லாரும் நேற்று சொன்ன ஒரு இது, ஒரு நாள் மட்டும் மகளிரை கொண்டாடாதீங்க, நாள் பூரா மகளிரை நாட்கள் எல்லாம் இது பண்ணுங்கன்னு. அதற்கு ஏற்ற விதமாக நேற்றும் மகளிரை பத்தி பேசியிருக்காங்க, இன்னைக்கும் மகளிரை பத்தி பேசியிருக்கோம். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய வரலாற்று சிறப்புமிக்க நெல்லை மண்டலம், நெல்லை மண்டலத்தோட சிறப்பை பத்தி சொல்லணும்னா ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்குங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன், மகாகவி பாரதியார், கட்டபொம்மன், நிறைய பேர் வந்து இங்க இருந்தா சுதந்திர போராட்டத்துக்கு ஒரு எழுச்சி மிக்க இடம். வாஞ்சிநாதனை வந்து வாஞ்சிநாதன் ஆஷ் கலெக்டர் ஆஷ் துரையை வந்து இது பண்ண இடம், சுட்டு வாஞ்சிநாதன் ரயில் நிலையம் என பல்வேறு சிறப்புகள் இருக்கு. அப்பேற்பட்ட சிறப்புகள் எல்லாம் நம்ம நெல்லை மாவட்டத்துல, நாங்க நெல்லை மாவட்டத்துல இருந்து "ஏய், இன்னும் உங்க ஊர்ல இவ்வளவு சிறப்புகள் இருக்குப்பா" அப்படின்னு எங்களுக்கு எங்கள் மாவட்டத்தை பத்தியே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறிய நன்றி, வணக்கம்.